அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் செப்டம்பர் 8ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 23ஆம் திருநாள், பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி, பிரதமை திதி, தேய்பிறை, கடக ராசி அல்லது கடக லக்னம். அதுலேயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க சந்திராஷ்டம். சிலளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் வந்து கிரகண பீடை நிவர்த்தி. நேற்று நைட்டு வந்து கிரகணம் முடிஞ்சது. இன்னைக்கு காலையிலேயே 6 மணிக்குள்ள எல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிடணும். பழைய விஷயங்கள்லாம் சாப்பிட்றாதீங்க, அது விஷத்துக்கு சமமானது. இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள் சொல்லலாம். யார் யாருக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்னா தனுசு ராசி நண்பர்களுக்கு சூப்பரா இருக்கு. துலாம் ராசி நண்பர்களுக்கு எவ்வளவோ பரவாயில்ல. விருச்சிகத்துக்கும் கடகத்துக்கும் எவ்வளவோ பரவாயில்ல. மீனத்துக்கு நல்ல விஷயத்துக்கு செலவு பண்றதுங்கிற மாதிரி இருக்கும். ஸோ மோர் ஆர்லெஸ் நல்லா இருக்குன்னே சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தை காணக்கூடிய நாள், பொருளாதாரத்தில் நல்ல வெற்றியை காணக்கூடிய நாள், இயற்கையாகவே நம்மளால முடியுங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். பொறுமையாக நின்று ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான வெள்ளை நிறம்.
ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் ஈட்டக்கூடிய நாள். பொருளாதாரத்துல வெற்றி ஜெயம் ஏற்படக்கூடிய நாள். வியாபாரத்துல மட்டும் கிடையாது, இன்ஃபேக்ட் இந்த நாள் நிறைய பேருக்கு டிரான்ஸ்ஃபர்லாம் கேட்டா இன்னொரு 20 நாளுக்குள்ள நடந்துரும். அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். வண்டி வாகனங்கள், கனரகம் சார்ந்த வண்டி வாகனங்கள்லாம் வாங்கணும்னா இந்த நாள் முடிவு பண்ணீங்கன்னா முடிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் வெற்றி, எடுத்த காரியங்கள்ல மிகப்பெரிய சாதனை, மிகுந்த லாபம், பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வருவது, அம்மா அப்பாவுடைய அந்யோன்யம் பெருகுவதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும் இந்த நாள். யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ இல்லை கல்யாணத்துல பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் இந்த நாள் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அற்புதமான நாள். ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எடுத்த காரியங்கள்ல சக்சஸ் இருக்கு. வயிறு உபாதைகள் கிளியர் ஆகும். டென்ஷன் மட்டும் வேண்டாம். அவசரத்துல சில செலவுகள் முடிவுகள் எடுக்காம இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய வெற்றியை காணக்கூடிய நாள். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். காணாமல் போயிருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த நாள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கும். குடுக்கல் வாங்கல்ல அபாரமான சக்சஸ், எல்லாத்துலயுமே மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்க ஒரு விஷயத்தை இந்த நாள் நடக்கணும் நீங்க முடிவு பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா நடந்தே தீரும். அமோகமான நாளா இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அண்ணன் தம்பிக்குள்ள வாக்குவாதம் இல்லாம பார்த்துக்கணும். சண்டை சச்சரவு இல்லாம பார்த்துக்கணும். எதிரித்தன்மைங்கிறது கம்ப்ளீட்டா நீங்கி நல்ல அந்யோன்யத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்துடும். ஒரு வேகம் இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படும். சுறுசுறுப்பு பயங்கரமா இருக்கும். சக்சஸ்ஃபுல்லான நாள். இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலா ராசி அல்லது துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். இல்லத்துல சந்தோஷம் அதிகமா இருக்கும். மன வாழ்க்கையில ஏராளமான சந்தோஷம் இருக்கும். எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவீங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பொதுவாகவே அதிகமா நடக்கக்கூடிய வாய்ப்புகள். அதனால பெரிய ஒரு ஏற்றமும் பெரிய சக்சஸும் இருக்கு. நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணீங்க, நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் மஞ்சள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனமுருகி சில பிரார்த்தனைகள் வைக்கும் பொழுது அது கண்டிப்பாக ஜெயிக்கும். திடீர் வளர்ச்சியை காணக்கூடிய நாள். பொருளாதாரத்துல சக்சஸ் பார்க்கக்கூடிய நாள். எந்த விஷயத்தை இவ்வளவு நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும். சக்சஸ் எல்லா விதத்திலையுமே லாபங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொண்டை உபாதைகள் நிவர்த்தியாகும். புது முயற்சிகள் கைகூடும். எடுத்த காரியங்கள்ல வெற்றி ஏற்படும். நன நம்பிக்கை அதிகமா இருக்கக்கூடிய நாள். சூப்பரா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்துல முன்னேற்றம், திடீர் பண வரவுகள், எடுத்த காரியங்கள்ல வெற்றி, மன நிம்மதி எல்லாம் இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சக்சஸ் இன்னெவிட்டபிள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாள் எல்லாத்துலயுமே நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. யாருமே உங்களை பகச்சுக்க முடியாது. நல்ல அந்யோன்யத்தை பார்ப்பீங்க. இந்த ஜன ஆகர்ஷண சக்தின்னு சொல்லுவோம், அது ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய நாள். அதனால இந்த நாள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றங்கள் கொடுக்கும். நிறைய பேருக்கு வேலைக்கு புதுசா விண்ணப்பித்தீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். இன்டர்வியூலாம் கிளியர் பண்ணுவீங்க. லாபங்கள் நிறைந்த நாளா இருக்கப்படுது. நண்பர்களோட நல்ல அந்யோன்யத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். இன்றைய நாள்ல இருந்து மகாலய பட்சம் ஆரம்பம். 8ஆம் தேதி இன்றைய நாள்ல இருந்து ஆரம்பிச்சு அடுத்த மகாலய அமாவாசை வரைக்கும் ஸோ இந்த மகாலய பட்சத்துல பொதுவாகவே தர்ப்பணங்கள் செய்வது, முன்னோர்களுக்கு பிரார்த்தனைகள் செய்வது, தான தர்மங்கள் செய்வது, இது எல்லாத்துக்கும் பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமா இருக்கப்படுது. இதை பண்ண பண்ண லைஃப் நல்லா இருக்கும், உங்க குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தோட நீங்க நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வேசனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணகுண் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.